வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
திரு சீமான் அவர்களுடைய வீட்டுல வந்து சம்மன் ஒட்டியிருந்தாங்க, அதை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்த காவலாளியை வந்து இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அடிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டு நாளா நேத்துக்கு இன்னைக்கு ஃபுல்லா அதுதான் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் இதை கேட்டுக்கிறேன், ஒரு சம்மன் ஓட்டுறதுக்கு ப்ராப்பர் ப்ரொசீஜர் அப்படின்றது என்ன? ஒட்டலாமா அந்த மாதிரி போயிட்டு வீட்டுல ஆள் இருக்கும் பொழுதே?
எப்படின்னு சொன்னீங்கன்னா, பெரும்பாலும் சம்மன் எனக்கே நிறைய சம்மன்கள் வந்திருக்கு. இதேமாரி இப்போ சமீப நேற்று கூட ஒரு சம்மன் வந்தது, அமலாக்கத்துறையிலேருந்து வந்தது.
ம்
சம்மந்தப்பட்ட நபர் என்னைக்கே வந்து தொடர்பு கொண்டு சம்மனை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போகிறது ஒரு முறை இருக்குது. ஒரு கால் நான் இல்லைன்னு வச்சுக்கல, நான் இல்லைன்னு சொன்னால் என் குடும்பத்தார்கிட்ட கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி நானும் இல்லை, என் குடும்பத்துலையும் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் சுவத்தில் வெட்ட உரிமை இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நானும் வந்து தலைமறைவாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் என் வீட்டுக்கு முன்னாடி போய் சுவத்தில் வெட்டக்கூடிய முறை இதுதான்.
ம்
சுவத்தில் வெட்டுவாங்க, சுவத்தில் வெட்டுறது. அதை விட்டுட்டு நானும் அல்லது என் குடும்பத்தாரும் இருந்து சுவத்தில் வெட்டு ஒட்டுறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சட்டவிரோதம். ஏன்னு சொன்னால் இப்போ நான் இருந்தாங்கன்னா என்கிட்ட கொடுத்துட்டு கையெழுத்து வாங்க, ரிசீவ் the copy அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்குவாங்க. இப்போ நான் இல்லை அப்படின்னு சொன்னால் என் குடும்பத்தார்கிட்ட வந்து ரிசீவ் the copy இதை வாங்கி அவங்க கொடுத்துருவாங்க. வேலை முடிஞ்சுதா இல்லைங்களா?
ம்
பட்டு இப்போ சீமான் விஷயத்துல வந்து திமுக வந்து இந்த வழக்கு விஜயலட்சுமி போட்டது, விஜயலட்சுமி புகார் கொடுத்தாங்க, இதை வந்து சீமான் வந்து இந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் வந்து இதை ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. எப்படி நீதிமன்றம் ரத்து பண்ண முடியாது, இந்த வழக்கை வந்து சீக்கிரம் முடிங்கன்னு சொல்லி போலீஸுக்கு வந்து வழிகாட்டு நே வழிகாட்டு இருக்காங்க அப்படி. இதுல வந்து திமுக ஏன் நீங்க குறை சொல்லி, இதுதான் பெரும்பாலான பேச்சாவே இருக்கு இன்னைக்கு. ஆனா இது வந்து விஜயலட்சுமி சீமான் வழக்கா இருந்தாலும் சீமானை தங்களுடைய ஒரு விதமான ஒரு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கோ இல்லை சீமானை ஒழிக்கிறதுக்கோ உண்டாம உண்டான ஆயுதமா திமுக அரசு இதை பயன்படுத்து. இதுதான் வந்து சொல்றேன். இப்ப நான் என்ன சம்மனை வந்து ஒண்ணு கையில கொடுக்கணும். இப்ப சீமான் வந்து ஒரு பொலிட்டியல் ஒரு அரசியல்வாதி, அவர் எங்க இருக்கான்னு இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை இல்லைங்களா?
ம்
அப்படியே இல்லைன்னா அவங்களுடைய ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவருக்கு ஃபோன் பண்ண எங்க இருக்கார் தலைவர்னா அந்த எங்க அங்க இருக்காரு, அங்க போய் கொடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சா இல்லையா உங்களுக்கு? சரி, அப்படியே இல்லை அவர் வீடு இருக்கு, அவங்க மனைவி கிட்ட வந்து அம்மா அதேமாதிரி சம்மன் வந்துருக்கு வாங்கிக்கிங்கன்னா அவங்க கையெழுத்து போட்டு வாங்க போறாங்க. அப்படி ஒரு காலம் அவங்க வாங்க மாட்டேன், சீமானும் வாங்க மாட்டேன்னு சொன்னார்னா அப்போ வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒட்டலாம். ஒட்டினா கூட வந்து என்ன ஆகும் சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து கிழிச்சிடுவாங்க. ஆனா போலீஸ் என்ன பண்ணும், ஒட்டும் போது வீடியோ எடுத்துக்குவாங்க, அப்புறம் ஒட்டிட்டேன்னு ஒரு புகைப்படம் எடுத்துக்குவாங்க.
ம்
ஏன்னா நாளைக்கு நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இவர் முறையிடக்கூடாது, எங்களை கூப்பிட இல்லை சம்மனே கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னு அவங்க ஒரு ப்ரூஃப் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை கிழிச்சாலும் சரி, அதை அங்கேயே வந்து ஃப்ரேம் போட்டு வச்சு பாதுகாக்கணுமா இல்லை? எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப எல்லாமே சொல்றது அப்படிதான். இதை எப்படி கிழிச்சா எப்படி கிழிச்சா
ம் இல்ல, நம்ம ஒரு லாயர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அதுல இருக்க டேட் என்னைக்கு வர சொல்லியிருக்காங்க, என்ன தகவல் அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க அதை கிழிச்சுக்கலாம், அது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது.
அதுதான் முறைன்ற. இப்ப எனக்கே பாருங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டிருக்காங்க, குண்டாஸ் போட்டிருக்காங்க. அப்ப என்னை கைது பண்ணி சிறையில் போடும்போது எனக்கு குண்டாஸ் போட்டு என்னுடைய வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்றதுக்கு வரும்போது அந்த இதை எடுத்துட்டு வருவாங்க. வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னா வீட்டில் கொடுத்து கையெழுத்து வாங்குவாங்க. வீட்டில் இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு முன்னாடி ஓட்டிட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்போ அந்த தகவல் வந்து சொன்ன உடனே என்னாச்சு, இதே மாதிரி ஒட்டியிருக்காங்க, அது உடனே கிழிச்சு போட்டுரு. இதான் இது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான விஷயம் தான். இது வந்து கிழிச்சது வந்து ஆஹ் உலகமாக சட்டவிரோதமானதுன்ற மாதிரி சில பேர் கோட்டை போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க வக்கீலுங்க. அது என்னன்னா, அது எல்லாமே திமுக ஆதரவு அல்லது சீமானுக்கு எதிரான மனநிலை கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாமே இப்படிதான் பேசுறாங்க. அதுவும் இந்த சம்மன் சர்வ் பண்ணதே பார்த்தீங்கன்னா போலீஸ் தான்.
ம்.
போலீஸுடைய சம்மன் தான் இது. நீதிமன்றம் மூலியமா வரக்கூடிய சம்மன் கூட இல்லை. போலீஸ் வந்து இந்த தேதியில் வந்து நீங்க ஆஜராகுங்க, இது சம்பந்தமான விளக்கம் வேணும்
ம்.
அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அப்போ அந்த சம்மனுக்கு வந்து அவங்க வந்து கையெழுத்து போடல, ஒட்டிட்டீங்க, அவங்க பார்த்துட்டாங்க, கிழிச்சிட்டாங்க. இது என்ன, நீங்க ஒட்டினீங்க இல்லையா, போட்டோ எடுத்துட்டீங்க இல்லையா, வீடியோ எடுத்துட்டீங்களா இல்லையா, நீங்க தான் ஒட்டினது எல்லாமே வீடியோ வந்துச்சா இல்லையா சோசியல் மீடியாவில்? அப்போ ஒட்டலன்னு சொல்ல முடியாது, வரவே இல்லை, சம்மனை கொடுக்கலன்னு சொல்லி சீமானோ வேற யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அதன் பிறகு காவல்துறை ஏன் போறீங்க நீங்க? போய் நல்லா பாருங்க, தலைப்பு செய்தி எப்படி போடுறான், சீமான் வீட்டில் காவல், அதாவது அந்த சம்மனை கிழிச்சது விசாரணைக்கு செல்லும் போது காவல்துறையை காவலாளி உட்பட சேர்ந்து அடிக்கிறார்கள். அடி உதை. யாரு? காவலாளி வந்து அடிக்கிறான் போலீஸை.
ஆனா நம்ம அந்த வீடியோ பார்த்தோம்ல, கதவை திறந்துட்டு உள்ள போகும்போதே இங்க சட்டையை புடிச்சிட்டு இவர்தான் இன்ஸ்பெக்டர் தான் போற மாதிரி இருக்கு.
கதை ஃபர்ஸ்ட் போறாரு, அதுவும் பேண்ட்டை இழுத்து இழுத்து விட்டு போறாரு, வேகமா போறாப்புல. ஏதோ ஒரு ஒரு கிரைம் அக்யூஸ்ட் பிடிக்க எங்கேயும் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்து ஒரு இடத்துல இருக்கான் சார் அப்படின்னு சொன்னா ஒரு பரபரப்பா போவாங்களா, அந்த மாதிரி போய் மேல இருக்கிற அந்த இதுவை எடுத்துட்டு தட்டுறாரு. தட்டிட்டு அப்படி நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கூட வந்த அந்த அன்யூனிஃபார்ம்ல வந்த ஒரு போலீஸ் அவன் தட்டுறான், அவங்க தட்டுறாங்க. தட்டும்போது அவர் வந்து திறந்து இப்படி பாக்குறாரு, முழுக்க கூட திறக்கல, இப்படி இப்படி திறக்கும் போது அப்படியே இப்படி தள்ளிட்டு போய் அவனை அடிச்சு இழுத்துட்டு போய் வண்டியில உட்கார வச்சு நீங்க அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போறீங்க. ஊடகத்துல ஏன் அப்படி வந்து போடுறீங்க?
ம்.
ஊடகத்துல எல்லா ஊடகத்திலையும் என்ன செய்தி? அதாவது காவலரை, அதாவது ஆய்வாளரை தாக்கிய சீமான் காவலாளி போட்டாங்களே இல்லை.
துப்பாக்கி வச்சு மிரட்டினாரு அப்படிலாம் வேற போட்டிருந்தாங்க.
அதுக்கப்புறம் துப்பாக்கி வச்சு மிரட்டினாரு, துப்பாக்கியில சுற்றுன்னு மிரட்டினாரு. உடனே பாருங்க திமுக ஐடி விங்க எவ்வளவு அழகா வேலை செய்யுது. இது அநியாயம் இல்லையா, இது அக்கிரமம் இல்லையா, இது நியாயமற்ற செயல் இல்லையா, இது காவலர்கள் அவங்க பணி செய்ய விடாம தடுக்குது எவ்வளவு பெரிய இது, இவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஏற்கனவே சீமானுக்கு எதிரான கோஷ்டிங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு இப்படி வந்து ஒரு பொய்யை பிரச்சாரம் பண்ணீங்கன்னா இது எந்த விதமான ஒரு அறம் சார்ந்த அரசியல், இல்லை அறம் சார்ந்த ஊடக செயல்ன்றது எனக்கு புரியல. எனக்கு உண்மையிலே பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு. நான் சொல்றேன், சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் உள்ள பிரச்சனையே அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், உண்மை என்னன்றது நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இப்போது இந்த சீமான் விஷயத்தை திமுக தனக்கு சாதகமா பயன்படுத்துப்பாரு. இதுதான் நம்ம கண்டிக்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கணும்.
சீமான் அவர்களும் அதுதான் சொல்லியிருந்தாரு. இப்ப நான் ஒரு சாதாரண இயக்குனர் அப்படின்னா நீங்க இதை போட்டு இவ்வளவு போட்டு பண்ணிட்டு இருந்திருப்பீங்களா?
அம்மா, சென்னையில மட்டும் லட்சம் வழக்கு இருக்குமா.
ஆஹ்
என்னைய கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு லட்சம் பெண்கள் கொடுத்த வழக்குகள் இருக்கு. நானே உதாரணத்தை எடுத்துக்காட்டு தயாரா இருக்கேன். குழந்தைய வந்து கொடுத்துட்டு விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி வழக்குகள் இருக்கு. காதலிச்சு ஏமாத்தி இது போன்ற லட்சக்கணக்கான வழக்கு சென்னையில, தமிழ்நாடு கூட சொல்றேன், சென்னையிலே இருக்கு. அப்படிங்கும்போது சீமான் வழக்கை நீங்க எடுக்கிறீங்க. சரி, இவரு ரத்து பண்ண சொன்னா நீதிமன்றமா தான் எடுக்க சொல்லி, நீதிமன்றமா என்ன சொல்லுது, அந்த பதினோரு வாரத்துக்குள்ள முடிங்கன்னு சொல்லுது. நீங்க என்ன பண்ணணும், உடனே நீங்க வந்து சீமானுடைய வாக்குமூலம் ஏற்கனவே நீங்க சம்மன் அழை அனுப்பி அவரை கூப்பிட்டு நாலு மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்கீங்க, அதுவே போதுமானது. அப்படி இருக்கும்போது புகார்தாரர் இதை வாங்கிட்டு லெட்டரை வாங்கிட்டு புகார் சொல்லியிருக்கக்கூடியவங்ககிட்ட, ரெண்டாவது புகார் சொல்லும்போது அவங்க விட்னஸ் சொல்லியிருப்பாங்களே, சாட்சிகள் ஆதாரங்களை சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது ரெண்டுத்தையும் வச்சு குற்றப்பத்திரிகை தயாரித்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சுன்னா நீதிமன்றத்தில் வந்து சீமான் தரப்போ அல்லது விஜயலட்சுமி தரப்பையோ அவங்க ரெண்டு பேரும் வழக்கறிஞர்கள் நடக்கும்.
ம்.
கோர்ட்டில் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல என்னை கற்பழிச்சிட்டான்னு எந்த பெண் ஒன்றும் புகார் கொடுக்கலாம். ஆனால் நீதிமன்றத்தில் கற்பழிச்சிட்டான்ற ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் முடியாது. கற்பழிச்சிட்டான்னு சொன்னா நிரூபிக்கணும்.
ம். எவிடன்ஸ் கேட்பாங்க.
எவ்வளோ எவ்வளோ இது மெடிக்கல் இதோட நிரூபிக்கணுமா இல்லைங்களா?
ம். ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நீதிமன்றத்துல இப்ப ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டியது இருக்கு. அந்த ஏழு முறை எப்படி கருக்கலைப்பு? கருக்கலைப்பு என்பதே சட்டவிரோதம். ஆனா உச்ச நீதிமன்றம் சில வழிகாட்டுதல் முறை இருக்கு. எப்படின்னு சொன்னா, கருக்கலைப்பு வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணா இருந்தா கருக்கலைச்சிடலாம். அப்புறம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இந்த கரு குழந்தை பெற்றுக்க முடியாது, பெற்றுக்கிட்டா அவ உயிருக்கு ஆபத்து என்பது கருக்கலைச்சிக்கலாம்.
உயிர்க்கே ஆபத்தா இருக்குன்னா பண்ணிக்கலாம்.
இப்படி சில கண்டிஷன் போட்டிருக்கு இது உச்ச நீதிமன்றம். இதை தவிர்த்து வந்து இந்த அம்மா சொல்ற மாதிரி ஆறு முறை ஏழு முறை கருக்கலைப்புன்றதெல்லாம் சட்டவிரோதமானது.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? சட்டவிரோதம். அது மிரட்டி பண்ணாரு அப்படின்னு சொன்னாலும் மிரட்டினாலும் ஒரு தடவை மிரட்டலாம், ரெண்டு தடவை மிரட்டலாம். ஏழு முறை கருக்கலைப்புன்னு சொன்னா குறைஞ்சி ஏழு வருஷமாச்சும் ஆயிருக்குல்ல, ஆறு ஏழு வருஷமாச்சும் ஆயிருக்குமா இல்லையா? அப்ப அந்த ஆறு ஏழு வருஷமா நீங்க பாதுகாப்பற்ற உறவு வச்சு ஏன் வச்சிருக்கீங்க? அப்ப திருமணம் கடந்த உறவு நீங்க வச்சிருந்தா கூட ஏன் இப்படி வந்து ஒரு ஒரு தவறான வழியில வந்து நீங்க வாழ்ந்திருக்கீங்க? சீமான் பண்ணது தவறு தான் இன்னும் வச்சுக்கிட்டாலும் அப்ப இந்த பெண்ணு பண்ணது சரின்னு சொல்லி வாதிட வாதிட முடியுமா? நம்ம தவறு தானே இதுவும்.
ம்.
கல்யாணம் பண்ணியா வாழ், இல்லையா போயிட்டே இருன்னு சொல்றது தானே நியாயம். எப்படி இருந்தாலும் நீ வாழ்ந்துக்க இருந்துக்கோ அப்படின்னு சொன்னா அது வாழ்க்கை இல்லையே அது.
புரியுது.
இப்போ இது என்ன சொல்றாங்க, இது வந்து செக்ஸ் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு வழக்கு எல்லா ஊடகத்தையும் அப்படிதான் போறேன். இது எப்படி செக்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆகும் சொல்லு? ஒரு பெண்ணை வந்து தெரியாத ஒரு பெண்ணை விருப்பம் இல்லாம கட்டாயப்படுத்தி கூட்டு போய் கற்பழிச்சிட்டாங்கன்னு சொன்னா செக்ஸ் ஹராஸ்மெண்ட்னு போடலாம்.
ம்
அதுக்கு பத்தாண்டு தண்டனை கொடுக்கலாம், இல்லை அது லைஃப் கூட கொடுக்கலாம். இது வந்து ரெண்டு பேரும் வாழ்ந்துருக்காங்க, கல்யாணம் பண்றேன்னு ஏமாத்திட்டா இதுதானே வழக்கு.
ஆமா, திருமணம் செய்து கொள்கிறேன்னு ஏமாத்திட்டாங்க அப்படின்றது வேணா சரியா இருக்கும்.
இது இது எப்படி செக்ஸ் ஆ அப்ப இது எப்படி செக்ஸ் ஹராஸ்மெண்ட்னு சொல்லி நீங்க வழக்கு போடலாம்?
ம்
அப்ப இதுதான் திமுக இன்ஃபுளுன்ஸ் தானே. அதாவது இந்த சீமான் வழ இந்த வழக்கை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்த பாக்குது. பட் இந்த செக்ஷன் எல்லாம் நீதிமன்றத்துல வந்து நிரூபிக்க முடியாது. காவல்துறை இந்த செக்ஷன் இந்த செக்ஸ் ஹராஸ்மெண்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, என்னை கற்பழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி
ம் இல்ல சிலர்லாம் சில லாயர்ஸ் எல்லாம் வந்து ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை, கருக்கலைப்பே வந்து கொலை மாதிரி அந்த மாதிரி நிறைய பேசுறாங்களே.
நிறைய உணவு விடுறானுங்க. உண்மையிலேயே உனக்கு வய வழக்கறிஞராக இருக்கானுங்களா இல்லை கோர்ட்டை போட்டுட்டு கோர்ட்டுக்கு முன்னாடி நின்று இப்படி பொய்யா பேசுறாங்கன்னு தெரியல. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செக்ஸ் ஹராஸ்மெண்ட்டே இல்லைடா. இந்த வழக்கே செக்ஸ் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பெண் புகார்லேயே தெளிவாக சொல்லுது, என்னை திருமணம் பண்ணுவதாக கூறி என்னை ஏமாற்றிவிட்டார் வழக்கு.
ஏன் சீட்டிங் கேஸ் தான் ஆக்சுவலா அது இல்ல? ஆஹா,
ரேப் கேஸ்ன்றது அது வேற இல்லைங்களா? அப்போ ரேப் கேஸ்ன்னு சொன்னால் டூ தௌசண்ட் லெவன் இது வழக்கு கொடுத்துருக்கு. அப்போ டூ தௌசண்ட் நைன் அப்போவே வந்து உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட்டே பண்ணிருக்கணும், இவர் உண்மையிலே ரேப் பண்ணார், புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ரேப் கேஸ்ன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. இந்த ஊடகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் அல்லது சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய வாய்க்கு வந்து இது ஒரு அவல் கிடைச்ச மாதிரி பேசிக்கலாமே தவிர, பட் இது நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாது. டூ தௌசண்ட் லெவனில் வந்து நடந்த ஒரு விஷயத்தை இப்போ வந்து அந்த பெண்ணை டெஸ்ட் பண்ணி இது உண்மையா இல்லையான்னு ப்ரூவ் பண்ண முடியுமா நீதிமன்றத்தில்? சொல்லுங்க. அப்ப அந்த பொண்ணே வந்து என்ன சொல்லியிருக்கா, விஜயலட்சுமி என்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றினார் தான் சொல்லியிருக்கு.
இல்ல அவங்க
அப்படிங்கும்போது நீங்க எப்படி செக்ஸ் ஹராஸ்மெண்ட்னு சொல்லி ஊடகத்துல எல்லா கற்பழிப்பு கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்குன்னு போறீங்க? அப்ப இதுவே சீமான் மீது இந்த ஊடகம் மற்றும் அரசுக்கு எதிரான அந்த வன்மம் வெளிப்படுத்தா இல்லையா பாருங்க.
ம்
அதை நான் திரும்ப சொல்றேன், சீமானும் விஜயலட்சுமி விஷயம் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை உண்மையா பொய்யா எவ்வளோன்றது அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. பட் இதை தமிழக அரசு தனக்கு சாதகமா பயன்படுத்த பார்க்க பாருங்க இந்த வழக்கு. தமிழக அரசும் திமுக ஐடி விங்கும் திமுக ஊடகமும் இன்னும் சீமானுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துட்டு தங்களுக்கு சாதகமா இந்த இது சீமானை வந்து ஒரு ஏதோ மற்ற கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பத்திர மாட்டு தங்கம் மாரி உத்தம புத்திரம் மாரி சீமான் மட்டும்தான் ஒரு அயோக்கிய பையன் மாரி இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் செய்திகளை ஒளிபரப்புது. இந்த எந்த வகையான அறம் சார்ந்த ஒரு இது செயல் இது?
இல்ல இந்த வழக்குல நடவடிக்கை எடுக்க சொன்னதே வந்து நீதிமன்றம் தானே. பன்னெண்டு வாரத்துக்குள்ள நீங்க சீக்கிரம் அந்த வழக்கை முடிச்சு கொடுங்கன்னு சொன்னது நீதிமன்றம் தான். அப்படி இருக்கும்போது இது இது வந்து இப்ப போலீஸ்காரங்களும் வந்து நீதிமன்றம் சொன்னதுனாலதான் வந்தாங்க. ஆனா இது வந்து திமுக தான் செய்யுது அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்?
சரி, ஆ இப்போ நீதிமன்றம் சொல்லுதுன்றீங்க, கரெக்டு தான். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றம் என்னன்னா இப்போ நீங்க ஒரு புகார் கொடுக்குறீங்க, உதாரணத்தை நீங்க இருக்கீங்க, நீங்க யார் மேலே ஒரு புகார் கொடுக்குறீங்க. புகார் கொடுத்தோன்னா அந்த புகாரை வாங்கிக்கிட்டு காவல்துறை சம்பந்தப்பட்டவரை அழைச்சி விசாரிச்சுட்டு அதன் பிறகு வந்து இந்த வழக்கை வந்து குற்றப்பத்திரிகை ரெடி பண்ணி நீதிமன்றத்துக்கு அனுப்பிடுவாங்க.
ம்.
நீதிமன்றத்துக்கு அனுப்புவாங்க. சில பேரை வந்து கைது கூட பண்ணி உடனே, அதாவது இப்போ கைது பண்ண முடியாது, பதினோரு வருஷம் கழிச்சு இப்போ கைது பண்ணாங்கன்னா இது அரசியல் பழி வாங்கும் நிகழ்வு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்க புகார் கொடுக்கும்போது நீங்க புகார் கொடுத்த உடனே அந்த சம்மந்தப்பட்டவரை கூப்பிட்டு விசாரிச்சு உண்மையிலே கற்பழிச்சு இருந்தாங்கன்னா, பாலியல் பலாத்காரம் பண்ணியிருந்தாங்கன்னா அவனை கைது பண்றது என்பது அது சிறந்த சிறந்தது இல்லை. இப்போ இந்த வழக்கை வந்து என்ன பண்றா சொல்லி இந்த வழக்கு வந்து கோர்ஸ் பண்ணுங்க, தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி இது எனக்கு வந்து சம்பந்தம் இல்லாத வழக்குன்னு சொல்லி சீமான் தரப்புல நீதிமன்றம் போறாங்க.
தள்ளுபடி பண்ணுங்க.
அப்போ நீதிமன்றம் போன உடனே நீதிபதிக்கு சீமான் நிரபராதியா அல்லது விஜயலட்சுமி வந்து சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்றது அவங்க முழுக்க ஆய்வு பண்ணல அவங்க.
ம் ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அரசு கிட்ட தான் கேள்வி எழுப்புவாங்க. இந்த வழக்கு குவாஷ் பண்ண சொல்றாரு, நீ என்ன பதில் சொல்றேன்னு பிபி கிட்ட கவர்மெண்ட் அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கும்போது அப்ப அரசு வழக்கறிஞரும் காவல்துறையும் என்ன பண்றாங்க, அப்பதான் இன்ஃபுளுன்ஸ் அது திமுக தனக்கு சாதகமா பயன்படுத்த பாக்குது பாருங்க இந்த வழக்கை. அது அது என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீங்க புகார் ஏதோ ஒண்ணு கொடுக்கலாம், விசாரிச்சு இதுதான் அப்படின்றது காவல்துறை தான் பதிவு பண்ணும்.
ம்.
பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த புகார் கொடுத்தாங்க இல்லையா, அந்த புகார் கொடுத்தது அடிப்படையில் என்னை வந்து ஏழு முறை ஆறு முறை ஏழு முறை இது அபார்ஷன் பண்ணாரு, என்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றினார், என்னை காதலிப்பதாக கூறி ஏமாற்றினார், அப்புறம் என்னுடைய நகை, அப்புறம் என்கிட்ட வந்து நிறைய பணங்களை வந்து இவர் பிடுங்கிக்கிட்டாரு, அப்படி பல புகார்கள் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து தமிழக அரசு சார்பா தமிழக அரசு வழக்குன்னு நீதிமன்றத்துல கொடுக்குறாரு. நீதிபதி பார்த்துட்டு இவ்வளவு குற்றச்சாட்டுகள், அதாவது இவங்க தான் முதல் மனைவின்றாங்க, இவங்க வந்து ஏழு முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த வழக்கை ரத்து பண்ண முடியாது, இந்த வழக்கு உடனே நடத்தி ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு போலீஸுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா?
ஓகே.
ஆனா அதுக்கு முன்னாடியே ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, நீதிபதியே சொல்லிட்டாரு முதல் மனைவின்ட்டு, நீதிபதியே சொல்லிட்டார்
ம். நீதிபதியே இது பெரிய பாலியல் குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க, இந்த கேஸ்லாம் வந்து தள்ளுபடியே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி.
அப்படியே நீதிபதியே சொல்லிட்டார். அப்ப நீதிபதி எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அரசு தரப்புல சொன்னதை ஏத்துக்கிட்டு இதை ரத்து பண்ண முடியாதுன்றார்.
ம் ம்.
புரியுதுங்களா? அரசு தரப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்கிட்டார் அப்படியே அவரு. ஏன்னா எப்பவுமே நீதிபதிகள் வந்து அரசு தரப்பை ஏத்துக்குவானுங்க. ஒரு கால் நாமளுடைய தீர்ப்பு வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு இழப்பீடு, ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுற கூடாதுன்றதுக்காக நீதிபதிகள் இந்த விஷயம் நடந்துக்குவாங்க. எல்லா ஊடகத்திலும் பாக்குறேன், நீதிபதியே சொன்ன மாதிரியே தீர்ப்பே சொல்லிட்டா மாதிரியே நீதிபதி எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும்? சாட்சிகள் ஆதாரம் எல்லா வழக்கும் ஆஹ் பாபர் மசூதி வழக்கு மாதிரி தீர்ப்பு சொல்ல முடியாது இல்லையா? ஆதாரம் சாட்சிகள் எல்லாமே தீர்ப்பு சொன்ன மாதிரி சொல்ல முடியாது இல்லையா?
சொல்லுங்க.
கடவுள்கிட்ட கேட்டு சொல்லுவாங்க.
கடவுள்கிட்ட கேட்டு சொன்னேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இவங்க வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க, இந்த வழக்கு உடனே ஃபைல் பண்ண சொல்றாங்க. அப்போ காவல்துறை என்ன பண்ணணும்னா குற்றப்பத்திரிகை போய் தயாரித்து கோர்ட்டுக்கு அனுப்பணும். கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் போகணும்னு வச்சுக்கலாம். செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து விசாரணை. இப்போ ஆறு முறை கருக்கலைப்புன்ற சொல்லிட்டாங்க, ஆனால் அங்கே வந்து ப்ரூவ் பண்ணணும். எந்த மருத்துவமனை, எந்த மருத்துவர், எந்த செவிலியர்கள் இருந்தாங்க, அப்போ எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணணும். எந்த காரணத்துக்காக சொல்லி அங்கே வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்க, அந்த கருக்கலைப்பு பண்ணும்போது சாட்சி கையெழுத்து யார் போட்டிருக்காங்க, யார் கூட்டு, இவ்வளவும் இருக்கு.
ம். இதுல ஏற்கனவே பதினஞ்சு சா சாட்சிகளை விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதான் சொல்றேன், இதெல்லாம் வந்து காவல்துறை தரப்புல அங்கே போய் ப்ரூவ் பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது கற்பழிப்புன்றீங்க. கற்பழிப்பு என்பது two thousand eleven two thousand லெவனில் வந்து கற்பழிப்பு வழக்கு கொடுத்தாங்களா? அப்போ இவங்க மேலே இவங்களை வந்து டெஸ்ட் பண்ணீங்களா, உண்மையிலே கற்பழிப்பு பண்ணியிருக்குன்றது மெடிக்கல் ஆதாரத்தை தான் பார்ப்பாங்க எல்லாரும்.
ம். இதுல அவங்க அந்த டூ தௌசண்ட் லெவன்ல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாபஸ் வாங்கின அந்த ஃபைனல் டாக்குமெண்ட் வந்து போய் கேஸ் க்ளோஸ் ஆகல அப்படின்றாங்க. அது எப்படி பாரு?
அதை தான் சொல்றேன், இது நிறைய சிக்கல் இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வக்கீல் மாதிரி வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி நின்று சீமானுக்கு லைஃப்ன்றான் ஒருத்தன், சீமானுக்கு தூக்கேன்றான் ஒருத்தன். இவன் உண்மையில வழக்கறிஞர்களா என்னன்றது தெரியல, உனக்கு வாட்ச்மேனுங்களா தெரியல எனக்கு.
ம்.
உண்மையில சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இவ்வளோ விஷயங்களை அவங்க ப்ரூவ் பண்ணணும். கற்பழிச்சிட்டான்னு சொன்னா அந்த மெடிக்கல் ரீதியாக அவர் வந்து ஆமா கற்பழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ரீதியாக ப்ரூவ் பண்ணணும். ஒரு பெண் யார் மீது வேணாலும் குற்றச்சாட்டு வைக்கலாம் இல்லையா, என்ன கற்பழிச்சிட்டான்னு சொல்லி.
ம்.
அதுக்காக வந்து உடனே வந்து கண்ணை மூடி தண்டனை கொடுக்குற அளவுக்கு இந்திய சட்டங்கள் இல்லை, ஜுடிஷியரி அப்படி இல்லை, ஜுடிஷியரி கிளியராக இருக்குது.
ம்.
அப்போ அதை வந்து மெடிக்கல் ரீதியாக ப்ரூவ் பண்ணணும்.
ப்ரூவ் பண்ணணும்.
அப்போ அந்த ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னால் இவங்க டூ தௌசண்ட் லெவனில் இந்த பெண்கிட்ட டெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஏன் டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னால், அப்போ டெஸ்ட் பண்ணலன்னு சொன்னால் ஏன் பண்ணலன்ற கேள்வி வரும். அப்போ இது ஒரு பொய் கேஸ், அப்போ கற்பழிப்பு கேஸ் தள்ளுபடி ஆகும்.
ம்.
ரெண்டாவது அடுத்தது என்ன ஆகும், கருக்கலைப்பு வரும். கருக்கலைப்பு வந்து இவ்வளோ ஆதாரங்களை எடுத்து வந்து நிரூபிக்கணும், அது முடியுது. அப்புறம் அடுத்தது வந்து திருமணம் செய்வதாக ஏமாற்றினார், அதுக்கும் சாட்சிகள் கேட்கணும்.
ம். இவங்களும் விஜயலட்சுமி கூட என்கிட்ட சாட்சி இருக்கு, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, என்கிட்ட வீடியோஸ் இருக்கு, என்கிட்ட ஆடியோ.
புரியுதுங்களா? சொல்லலாம்டா. நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். கேர்ள் ஃப்ரெண்டு என்பது வீடியோ ஜாலியாக பேசிக்கிறது, ஒன்றா வண்டியில் போகிறது, ஒன்றா வண்டியில் உட்காருது, ஒன்றா ரூமில் தங்குறது எல்லாமே இருக்கா இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஆதாரங்கள் வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அது நீதிமன்றம் எப்படி ஏற்றுக்கும் சொல்லுங்க?
ம். தெரியல என்ன.
இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து கயல்விழிக்கும் சீமானுக்கும் திருமணம் நடந்தது, எப்படி நடந்தது? அது தமிழ் முறைப்படி நடந்ததா இல்லையா? ஒரு திருமணம் பண்ணது பெரிய அந்த மாதிரி ஆதாரங்கள் இருக்கணுமா இல்லையா? ஒரு ஆணும் பெண்ணும் வந்து திருமணம் நடந்துச்சு, எனக்கு திருமணம் பண்ணிட்டாரு இவரு, பாருங்க தாலி அப்படின்னு காட்டுறதோ இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
ம்.
இல்லை நீங்கள் திருட்டுத்தனமாக யா யாருக்கும் தெரியாமல் திருமணம் பண்ணால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணது பாருங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நான் பண்ணாரு இருக்கா இல்லையா?
புரியுது. ம்.
அப்போ எல்லாத்தையும் பார்க்காம நீதிமன்றங்கள் கண்ணு மூடிக்கிட்டெல்லாம் சீமானுக்கு தண்டனை கொடுத்துருவோன்ற மாதிரி சில பேர் அறிவுஜீவிகள், பேசிட்டு இருக்காங்க. இது கன்ஃபார்ம், சீமான் இதுலேருந்து வெளியே வர முடியாது, சீமானை கைது பண்ணி உள்ள போட்டுருவாங்க, அவ்வளோதான், சீமான் சாப்டர் முடிஞ்சுது, அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தாட்டை திருமணம் தான் தலைமை தான், இப்படி லெவலுக்கு போயிட்டானுங்க ஒரு லெவலுக்கு. உண்மையிலே இவனுங்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு சீமான் மீது அரசியல் ரீதியாக அல்லது அவருடைய செயல்பாடுகள் மூலியமாக ஆயிரம் இல்லை பத்தாயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அதே மாற்று கருத்து இல்லை, இருக்கா இல்லைங்களா? அதுக்காக வந்து இந்த விஷயத்தை வச்சு ஒட்டுமொத்தமா அவரை வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறது தவறு. ரெண்டாவது, நேற்று காவல்துறை அங்க நடந்துகிட்ட விதம் இருக்கு பார்த்தீங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு.
ம் இல்ல அந்த மாதிரி ஒருத்தவங்களை கம்ப்ளைண்ட் மீன் சம்மன் கிழிச்சாங்க அப்படின்னு இப்படி குண்டு கட்டெல்லாம் தூக்கிட்டு போறதுக்குலாம் ரைட்ஸ் இருக்கா?
சம்மன் கிழிச்சாவே இதுவே இல்லையா, சட்டவிரோதம் இல்லையே.
ஆஹா.
நீதிமன்ற சம்மன் வந்ததுன்னு சொன்னா கொடுத்துட்டேன்னு கையெழுத்து வாங்கிட்டேன்னா முடிஞ்சுது. இப்ப எனக்கு ஒரு சம்மன் வந்தது நேற்று, நான் சொன்ன என்ஐஏ அனுப்புனாங்க, ஃபோன் பண்ணாங்க, எங்க இருக்கீங்க பாய்னா, நான் இந்த ஆஃபீஸில் தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆஃபீஸுக்கு வந்தாங்க, ரெண்டு காப்பி எடுத்துட்டு வந்தாங்க, ஒன்று என்கிட்ட கொடுத்தாங்க, நான் படித்து பார்த்தேன். இது விஷயமா உங்ககிட்ட விசாரிக்கணும், என்ஐஏ அதிகாரி உங்களை கூப்பிட்றாரு, சீஃப் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டேன். நான் நீங்கள் இந்த சம்மன் வாங்கிட்டதுக்கு எனக்கு அத்தாட்சி கொடுங்கன்னாரு. அவங்க எடுத்துகிட்டு வந்த காப்பியில் வந்து ரிசீவ் காப்பின்னு சொல்லி போட்டு டேட்டை போட்டு என் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். வாங்கிட்டாங்க, போயிட்டே இருந்தாங்க. இப்போ நான் சம்மன் ரிசீவ் பண்ணிட்டேன்றது அவங்க தக தலைமைக்கு தெரிஞ்சிடும்.
ம் ம்
அப்போது நான் சம்மன் ரிசீவ் பண்ணிட்டு நான் போகாமல் இருந்தேன்னு சொன்னால் அதுக்கு உண்டான காரணத்தை நான் வந்து அந்த என்ஐஏக்கு தெரிவிக்கணும், ஏன் போகலை, ஏன் வரலன்னு.
ம்
அப்போ நான் போகலைன்னு சொன்னால் என் வழக்கறிஞர் அங்கே போயிட்டு இதை மாரி அவருக்கு உடல்நிலை சரியில்லை அல்லது வேற வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, வேற டேட் கொடுப்பாங்க.
வேற ஒரு டேட் கொடுப்பா. ம்
இதுதான் முறை, இதுதான் மரபு. ஆனா இங்க வந்து ஒட்டினது உடனே கிழிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்து வீடியோக்காரனை வச்சு ரெடியா இருந்துச்சு. கிழிச்ச உடனே போலீஸ் வந்து ஏன் கிழிச்சான்னு கேட்க விசாரணைக்கு போறோம், ஏன் விசாரணைக்கு போறீங்க, கிழிச்சிட்டாம்பா, சட்டவிரோதம் தான்ப்பா, கிழிச்சிட்டாம்பா, நீங்க என்ன பண்ணணும், வழக்கு வழக்கு போட்டு விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது இல்லையா?
அதுக்கு என்ன கேஸோ அது போடலாம்ல. ஆஹா.
நீ சீமான் வீட்டுக்கு போற மாதிரி எச் ராஜா வீட்டுக்கு உன்னால போக முடியுமா? போலீஸால அனுப்பி பாருங்களேன். ஏன் அண்ணாமலை அந்த கிளி கிழிக்கிற அனுப்பி விடுவாங்க அண்ணாமலை வீட்டுக்கு, சொல்லுங்க.
ம்
ரெண்டாவது, சீமான் வந்து கைது செய்யப்பட முடியாது, பெரிய சக்தி, காவல்துறை நினைச்சாலும் கைது பண்ண முடியாது, இப்படி எல்லாம் கூட நம்ம சொல்ல முடியாது. காவல்துறை ஒருத்தனை கைது பண்ணணும்னு நினைச்சா எப்படி இருந்தா சரி. ஏன் ஜெயலலிதாவுக்கு இல்லாத செல்வாக்கு ஜெயலலிதாவை கைது பண்ணாங்களா இல்லையா? கருணாநிதிக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்து வந்து தூக்கிட்டு போனாங்களா இல்லையா? வைகோவை தூக்குனாங்க இல்லையா? ஏன் டாக்டர் ராமதாஸ் எடுத்துங்க, கைது பண்ணாவே வட மாவட்டங்களே ஓடாது, ஸ்தம்பிச்சிடும் பஸ், மரத்தை வெட்டி போடுவாங்க, கைது பண்ணியிருக்காங்களா இல்லையா? காவல்துறை எப்போ வேணாலும் யாரை வேணாலும் எங்க வேணாலும் கைது பண்ணும். அதுக்கு உதாரணங்கள் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால கைது பண்ண முடியாத ஒரு நபர் சீமானு, அதனால இப்படி நாங்க வந்து பண்ணாதான் அவரை வந்து அடக்க முடியும். இந்த சீனெல்லாம் போடக்கூடாது, இது தப்பு.
ம் சீமான் அவர்களும் சொன்னாரு, என்னை சமாளிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை.
ஏன் இதுக்கு அரசியல் ரீதியா சமாளிக்க முடியல, அரசியல் ரீதியா சமாளிக்க முடியல.
ம்
இந்த வழக்கை தங்களுக்கு சாதகமா திமுகவும் திமுக ஊடகங்களும் திமுக ஐடிவிங்கும் திமுக அண்ணா அறிவாலய அடிமைகளும் தங்களுக்கு ஆதரவா பயன்படுத்துறாங்களே, இதுதான் ஏன்னு கேட்கிறேன். இப்ப இந்த காவல்துறை அதிகாரி இருக்காரு, ஏன்டா இவர் இப்படி நடந்துகிட்டாரு அப்படின்னு பார்க்க போனா, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து நம்ம ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார் இல்லையா?
ம்
அப்ப ராஜீவ்காந்தி கொல்லப்படும் போது அந்த குண்டுவெடிப்புல ஒரு இருபத்தோரு பேர் இறந்தாங்க. தானு, ராஜீவ்காந்தி உட்பட இருபத்தோரு பேர். அந்த இருபத்தோரு பேர்ல ஒரு ஆள் வந்து இந்த இன்ஸ்பெக்டருடைய அப்பா
ஓகே. ம் ம் ம்
ராஜகுரு, அவர் பேர் ராஜகுரு. அப்ப இன்ஸ்பெக்டர் இருந்தா அவரும் இறந்துட்டாராம். அப்ப ராஜகுரு அவங்க இறக்கும் போது இப்ப இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டர் நவீனுடைய வயசு வந்து பதினாறு பதினேழு வயசாம். அதனால வந்து அப்பாவுடைய வேலை இவருக்கு கிடைச்சுதான். அதனால வந்து இவருக்கு வந்து விடுதலை விடுதலை புலிகளா இருக்கட்டும், அல்லது தமிழ் தேசியவாதிகளா இருக்கட்டும், அல்லது நக்சல்பாரியா இருக்கட்டும், இஸ்லாமியர்களா இருக்கட்டும், எல்லாரையும் வெறுப்போட தான் செயல்பட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி இவர் பல இடங்கள்ல வேலை செஞ்சு இருக்கும்போது எனக்கு நிறைய தகவல்கள் வந்திருக்கு, நவீன் இந்த இன்ஸ்பெக்டர். அப்போ இவர் என்ன பண்றாரு, அந்த வன்மத்தை இவர் வந்து அங்க போய் காட்டுறாரு.
ம்.
ஒரு நாலு காவலாளி வச்சுட்டு நான் என்ன பண்றேன், இதே மாதிரி எச் ராஜா இப்ப சமீபத்துல கூட சொன்னாப்புல, திருப்பரங்குன்றம் தர்காவை இடிக்கணும்னு சொன்னாப்புல. அங்க போய் காட்டுங்க, கைது பண்ண முடியுமா உங்களுக்கு? ஆண்மை இருக்கா திமுக கிட்ட? சொல்லுங்க.
அவர் இடிக்கணும்னு நேரடியா சொல்லாம வேற இடத்துக்கு மாத்தி வச்சுக்கோங்கன்னு கூட.
மாத்தணும்னு சொன்னா அது என்ன செடியோ மரமோ கொடியோ பிடிங்கி எடுத்து போய் மாத்தி வச்சு அவர் இடி இடிக்கணும்னு தான் சொல்றாரு.
அதான் அதான் இடிக்கணுங்கிறத நேரடியா இடிக்கணும்னா அது பிரச்சனை ஆயிடும்
அப்ப நீங்க கைது பண்ணுங்க திமுக. நான் என்ன சொல்றேன், எச் ராஜாவை நீங்க கைது பண்ணுங்க. நான் திமுக எதிராக பேசுறேன், திமுக ஆதரவா பேசுறேங்க நீ.
ம் ஓகே,
அப்போ இது முழுக்க முழுக்க சீமான் மீதும் சீமான் வீட்டுல நடந்துகிட்ட அந்த விஷயங்களை முழுக்க முழுக்க அரச பயங்கரவாதம் என்பது நூறு விழுக்காடு உண்மை. இந்த அரச பயங்கரவாதத்தை சில முற்போக்கு சக்திகளும் சில வந்து ஆஹ் நடுநிலைவாதிகளும் அமைதி காப்பதும், அரசியல்வாதிகள் இதை அமைதி காப்பதும் நாளைக்கு அவங்களுக்கு எதிராகவே இது அமையும் என்பது நிச்சயமா ஒவ்வொருத்தரும் உணராத இல்லையா, இது தவறுன்னு யாருக்குமே புரியாது. அதனால இது வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல். இந்த காவல்துறை அதிகாரி மீது உண்மையில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொன்னா அதுதான் வந்து சட்டம் ஒழுங்கு. காவல்துறை மக்கள் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி காவல்துறை நடந்துக்கணுமே தவிர காவல்துறை எப்பவுமே அரசுடைய ஏவல் துறையா மாறக்கூடாது, மாறக்கூடாது, மாறக்கூடாது.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார்.